உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
வீட்டில் இருக்கிற தட்டு முட்டு சாமானு பொண்டாட்டி தாலி வரலும் எல்லாத்தையும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே பதினஞ்சுக்கு மேலேயே போகிற மாதிரி ஒன் பை ஒன்னாக போயிட்டே இருக்கேங்க. எங்கே தின்ன கிடைக்குதோ அங்கே தொன்னையில் தின்னுட்டு தூங்க வேண்டியது தான். கல்யாணம் ஆனவனுக்கு தாங்க குடும்பம். கல்யாணம் ஆகாதவனுக்கு ஆல்ரெடி அவங்க அப்பா அம்மா குடும்பம் இருக்குதுல்ல, அங்கே சோறு போடுறாங்களே, கம்முன்னு தூங்க வேண்டியது தானே. உழைக்கிறதுக்கு சளைக்காமல் இருக்கிறீங்க இந்த மாதம். புது புது முயற்சிகள், தொழிலில் புது புது யுக்திகள், தொழிலில் புது புது வேலைக்கு வந்து இன்டர்வியூக்கு போகிறது, இதெல்லாம் ஜரூராக நடந்துகிட்ருக்கு. இந்த இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் ஸ்பெக்குலேஷன், ஷேரு இதெல்லாம் அளவறிஞ்சு பண்ணணும். இல்லைனாக்கா எல்லாம் போயிடும். சிக்கனை குக்கரில் வைக்கலாம், மனித உடம்பை வைக்கலாமோ, மனசை வைக்கலாமோ? வச்சுட்டானே படுபாவி, வச்சுட்டானே அபிஷ்டு. இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் வச்சுட்டானே, ஆப்ப வச்சுட்டானே.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஐந்து முப்பது பி எம் முதல் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ஒன்று ஐம்பத்தி ஒன்று ஏ எம் வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே சாமி உங்களுக்கு என்ன பண்ணுறதுங்க? வீட்டில் இருக்கிற தட்டு முட்டு சாமானு பொண்டாட்டி தாலி வரலும் எல்லாத்தையும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே பதினஞ்சுக்கு மேலேயே போகிற மாதிரி ஒன் பை ஒன்னாக போயிட்டே இருக்கேங்க.
என்ன திருப்பலா திருப்பதி தேவஸ்தானத்தில் கியூவில் நிற்கிற மாதிரி சாமி தரிசனத்துக்கு ஒவ்வொரு நகையாக போகுது சாமி. முதல்ல வந்து மனைவியுடைய கம்மல், அப்புறமா வளையல், அதுக்கப்புறமா தோடு, அதுக்கப்புறமா மூக்குத்தி, அதுக்கப்புறமா மாட்டல், எல்லாம் முகத்தில் போடக்கூடிய ஐட்டம் பூரா போயிடுச்சே சாமி, அடமானத்துக்கு போயிடுச்சே சாமி. முகத்தில் போடுற ஐட்டம் பூரா அடமானத்துக்கு போயிடுச்சே சாமி. ஆனாலும் மனைவி தைரியமாக சொல்கிறா, கவலையப்படாதீங்க, நான் இருக்கிறேங்க. இப்போ நகை போனால் என்னங்க, நகை போட்டுக்கிறதே நம்ம எதுக்குங்க? கெட்ட நேரத்தில் வந்து நம்ம அதை வந்து வச்சு நம்ம வந்து வாழ்வாதாரத்தை சரி பண்ணிக்கிறதுக்கு தாங்க, கவலைப்படாதீங்கன்றாங்க. அதனால கொஞ்சம் தைரியமாக இருக்கிறீங்க, இருங்க. இதே பெண் சம்பாதிக்கிற வீடுமா இருந்தால் பெண் ஆணுக்கிட்ட சொல்லும், ஆண் சம்பாதிக்கிற வீடாக இருந்தால் ஆண் பெண்ணுக்கிட்ட சொல்லுவார். அப்படி புரிஞ்சுக்கணும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நீங்கள் சொல்லவே மாட்டீங்களான்னாக்கா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? சம்போ சிவசம்போ, எங்கே தின்ன கிடைக்குதோ அங்கே தொன்னையில் தின்னுட்டு தூங்க வேண்டியது தான். கல்யாணம் ஆனவனுக்கு தாங்க குடும்பம். கல்யாணம் ஆகாதவனுக்கு ஆல்ரெடி அவங்க அப்பா அம்மா குடும்பம் இருக்குதுல்ல, அங்கே சோறு போடுறாங்களே, கம்முன்னு தூங்க வேண்டியது தானே.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அதெல்லாமே இதில் சொல்லியிருந்தாக்கா அதெல்லாம் கொண்டாந்து ஜாதகத்தை தனியாக பார்த்து தெரிஞ்சுன்னு போகணும். இதில் எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு தான் சொல்ல முடியும். பிறகு ரைட், அங்கிருந்து வாங்க. அப்படியே வந்தால் உழைக்கிறதுக்கு சளைக்காமல் இருக்கிறீங்க இந்த மாதம். உழைப்பதற்கு சளைக்காமல் இருக்கிறீங்க இந்த மாதம், அது மட்டும் குறிகாட்டுது. பிறகு ரைட், அங்கிருந்து வந்தீங்கன்னா முத்தான ஆறு பலன்களை கேளுங்கோ கேளுங்கோ. ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த காலகட்டம் தொழிலில் புது புது முயற்சிகள், தொழிலில் புது புது யுக்திகள், தொழிலில் புது புது வேலைக்கு வந்து இன்டர்வியூக்கு போகிறது, இதெல்லாம் ஜரூராக நடந்துகிட்ருக்கு. அங்கிருந்து இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த மாதம் நிறைவேறக்கூடிய பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த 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 காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்?
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google Meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இது ஒரு வெளிநாடு வெளி மாநிலம் சென்று கல்வி கற்கக்கூடிய வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய காலகட்டம். அதுதான் இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலும் உள்ள காலகட்டம். பிறகு அங்கிருந்து வாங்க, இந்த இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் ஸ்பெகுலேஷன், ஷேரு இதெல்லாம் அளவறிஞ்சு பண்ணணும், இல்லைனாக்கா எல்லாம் போயிடும். பிறகு இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மனைவி மனைவி வர்க்கத்தார் அவங்க வீட்டு சப்போர்ட்டு கிடைக்குது. அது இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் கிடைக்குது. பிறகு இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா மனைவியும் வந்து உங்களை வைய ஆரம்பிச்சிடறாங்க. யோ, எவ்வளோ தான் என்னுடைய நகையெல்லாம் கைட்டு கட்டி கொடுக்குறது சும்மா, நீ அப்புறம் எதுக்கு தான் இருக்கிற, போய் வேலைக்கு போயா, போய் அங்கே முதலாளிகிட்ட வாங்கிட்டாயா அப்படின்றாங்க. இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும். பிறகு இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பத் இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும். என்ன சாமி, மனசு வேகுது, உடம்பு வேகுது, ஆத்மா வேகுது, புத்தி வேகுது, அறிவு வேகுது, எல்லாம் வேகுது. குக்கரில் வேகுது. சிக்கனை குக்கரில் வைக்கலாம், மனித உடம்பை வைக்கலாமோ, மனசை வைக்கலாமோ? வச்சுட்டானே படுபாவி, வச்சுட்டானே அபிஷ்டு. இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரல வச்சுட்டானே, ஆப்ப வச்சுட்டானே அப்படின்னு வச்சுட்டானே. பிறகு அங்கிருந்து வாங்க ஒம்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் போட்டு துவ துவன்னு துவைச்சிடுச்சு உங்களை. பணத்துக்காக நாயா பேயா பிச்சை எடுத்துட்டீங்க, ஆனால் ஒருத்தரும் கொடுக்கல. இதுதான் மேட்ரு. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பண வரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்களும் அனுபவித்து பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் இந்த மாதிரி நேரத்தில் உங்களை காப்பாற்றும், கெட்ட நேரத்தில் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Guruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.